இந்திய சினிமாவின் பிரம்மாண்ட இயக்குநராக கொண்டாடப்பட்டு வந்தவர் சங்கர். சமீப காலமாக இவரது இயக்கத்தில் வெளியான படங்கள் பெரிய அளவில் ரசிகர்களை கவரவில்லை. கடைசியாக வெளியான இந்தியன் டூ, கேம் சேஞ்சர் படங்கள் வரவேற்பினை பெறவில்லை. இந்த நிலையில் அடுத்ததாக தனது கனவு படமான வேள்பாரியை இயக்க திட்டமிட்டுள்ளார் இயக்குனர் சங்கர். இப்படம் குறித்து தற்பொழுது லேட்டஸ்ட் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. கொரோனா காலகட்டத்தில் வெங்கடேஷின் வேள்பாரி நாவலை படித்தார் இயக்குனர் சங்கர். இந்த நாவல் அவரை பெரிதும் கவர்ந்தது. இதையடுத்து வேள்பாரியை படமாக்க வேண்டும் என்பது அவரின் கனவாக மாறியது. இதனை பல நேரங்களில் அவரே வெளிப்படுத்தி வருகிறார். அதற்கான காப்புரிமையும் வாங்கி வைத்திருக்கிறார். அதாவது வேள்பாரி நாவலை ரஜினி, கமல் இருவரையும் வைத்து படமாக இயக்க சங்கர் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கான பேச்சுவார்த்தை நடந்து எல்லாமே சரியாக வந்தால் வேள்பாரி நாவலில் கமல், ரஜினி இருவரும் இணைந்து நடிக்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. வேள்பாரி புத்தகம் ஒரு லட்சம் பிரதிகள் விற்கப்பட்டதை கொண்டாடும் விதமாக சமீபத்தில் வெற்றி பெருவிழா கொண்டாடப்பட்டது. இதில் சூப்பர் ஸ்டார் ரஜினியும் சங்கரும் கலந்து கொண்டனர். அந்த விழாவில் அனைவரும் ரசிக்கக்கூடிய காவியமாக, பெருமை மிக இந்திய படைப்பாக, ஒரு தமிழ் படமாக வரக்கூடிய அளவுக்கான எல்லாமே வேள்பாரியில் உள்ளது. கனவு ஒரு நாள் நனவாகும் என பேசியிருந்தார். இந்த படம் ரஜினி கமல் கூட்டணியை வைத்து சங்கர் இயக்கினால் கண்டிப்பாக ஆயிரம் கோடி இல்லை இரண்டாயிரம் கோடியை அள்ளும் என பலரும் கூறி வருகின்றனர்.